ரெண்டரை.
இது எனக்கு புரியல.
புரியல? ஏய்
ஒன்னு ரெண்டுன்னா தெரியுது, அது என்ன ரெண்டரை?
அவன்லாம் தெளிவா தான் சொல்லிக்கிறான், உங்களுக்கு புரியல.
எனக்கு அதான் புரியவே இல்லையே.
ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டிக்கு ரெண்டு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு குழந்தைக்குது.
குழந்தைக்கு இது.
இப்ப மூணாவதா கட்டணுங்கிறானே, அவ இப்பதான் அஞ்சு மாசமா இருக்கிறாளாம்.
ஆமா. ஓ
இன்னும் அஞ்சு மாசம் ஆனா தானே முழுசா வரும்.
ஓ அஞ்சு அந்த
அது அரை.
மூணாவது யாருது இல்ல, இவன் தான்.
ஏய் வந்தான் ஏமாந்துக்கிறான், வந்தான் அச்சின்னு போயிடுவான்.
என்னதான் அடிச்சுன்னு போனே?
ஆ.
எனக்கு கல்யாணம் ஆகல, யார் பின்னாடி அடிச்சுன்னு போனா?
ஏதோ ஒன்று ரோட்டு மேலே அச்சின்னு போயிட்டு இருக்கிறான்.
ஓ
அதுக்கு தான் ரெண்டரைன்னு சொல்றான்ப்பா.
சரி, இவனு இவனுக்கே கல்யாணம் ஆயிருக்குதுன்னா உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
ஏய் அடடே அண்ணே, இவன் மாதிரி நான் மூணு நாள்லாம் பண்ணி பழக்கல.
ஓ ஆ ஏழு வருஷம்னா அப்ப ஏழு முன்னாடி கட்டிங்க.
கல்யாணம் ஏழு வருஷம் ஆகுது. என்ன பொங்கல் ஆப்பறாடா இது?
ஆமா,
வருஷத்துக்கு ஒன்று ஒன்று ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசன்ற மாதிரி. வருஷம் பூரா ஏழு வருஷம் கல்யாணம் ஆகி ஒரே ஒரு பொண்டாட்டி தாங்குதப்பா.
ஒன்னே தானா?
ஆமா.
சரி, ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற உனக்கும் வீட்டுக்காரிங்க அப்படி இப்படி எதுனா ஆச்சா இல்லையா?
ஆ என்ன எங்க வீட்டுக்கு இருக்கு எனக்கு என்ன குடும்ப கட்டுப்பாடா அப்படி இப்படின்னா?
ஏய், குடும்ப கட்டுப்பாடு இல்லடா, எதுனா குழந்தை குட்டிக்குதே இல்லையா?
குழந்தை குட்டியா?
ஆ
ஆமாடாப்பா, எங்க வீட்டுக்காரி ஆட மாடாம குட்டி போறதுக்கு.
ஓ டேய், செல்லமா குழந்தை குட்டிங்குதான்னு கேட்பாங்க,
குழந்தைக்கு தான் கேட்காத, குட்டிக்கு தான் கேட்காத. ஆடு மாடு தான் குட்டி போடும்.
பாசமா கேட்குவாங்க.
I know objection வரான்னு ஒன்லி ஒன் குழந்தைக்கு தான் கேளு.
ஓ ஒருவேளை ஜட்ஜி ஆச்சியோ?
இல்ல ஜட்ஜி பக்கம் கொஞ்சம் அப்படி இப்படி போய் கோர்ட்டு அடி அடிக்கு போறது தலைவர் கூட ரெண்டு பேர் தலைவர் கூட போய் போய் பழக்கம்.
ஓ பழகா.
அங்க கேட்டு கேட்டு சர்வீஸ் ஆகி போச்சு.
ஓ சரி, அப்படி குழந்தை இருக்கா இல்லையா?
கல்யாணம் ஏழு வருஷம் ஆகுதானே, நானும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, எத்தனையோ கோயில் குளத்துக்கு போனாலையோ எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் குழந்தையே கிடையாது.
ஆமா, கோயில் இல்ல, தெய்வம் இல்ல. ஆமா, குழந்தையே இல்ல ஏழு வருஷமா.
இப்படியே இருந்துட்டுங்க ஏழு வருஷமா. கல்யாணம் ஆகி ஏழு வருஷமாப்பா ஒன்னே ஒண்ணு சமாச்சாரம்.
ஆ என்னாச்சு?
என்னைக்கு கல்யாணம் பண்ணி வந்தனோ அன்னில இருந்து இன்னும் வர்றதுக்கு எங்க மாமியா வீட்டு பக்கம் கூட போனது இல்லைன்னா பாத்துக்கோ.
வந்தியோ? மாமியா வீட்டுக்கே போனதில்ல,
எங்க வீட்டுக்காரி கூட்டு போன்னு கேட்டவளா இல்லை,
கூட்டு போன்னு கேட்கவும் நீங்களும் போல.
நாங்களும் போனவங்களா இல்லை.
ஏன்?
ஏய் மாமியா வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, மாமியா கரிசி அறுத்து வாசி விட்டு போடுவா, நாம தின்னுப்புட்டு வருவோங்க.
ஆ ஆ போடுவாங்க. ஆ
இன்னொரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு மாமியா வந்து அது செஞ்சு போடணும் தானே.
ஆமா, வந்தா செஞ்சு போடணும்.
ஏன்டா வாப்பா அது கடன் வச்சுக்கணும்?
ஓ அந்த கடத்துக்கு போய்தானே போலியா?
அதுக்கு வாசினுமே போறதில்ல.
ஓ போ சரி.
நாங்களாச்சும் மாமியால அவ படு அவ கிடக்குறா, எங்க குடும்பத்தில் நாங்க கிடக்குறோங்க.
ஆ கிடக்குறீங்க.
ஆனா மாமியாலும் பார்த்தா தீபாவளி கூட்டின்னு வருவானா, இல்ல பொங்கலுக்கு கூட்டின்னு வருவானா, இல்ல மாரியம்மாளுக்கு தான் கூட்டின்னு வருவானா, இப்படின்னு ஏழு வருஷமா பார்த்தாங்க அவங்களும்.
ஓ வருவானோ வருவானோ? ஆ அவங்களும்
ஏழு வருஷத்துக்கு அப்புறமாப்பா மாமியாளுக்கே பொறுக்கல.
ஆ பொறுக்கல,
அவங்க ஊர்ல பன்னெண்டு ஊர் சேர்ந்து நோம்பு மாரியம்மா திருவிழா போட்டாங்க.
நோம்பு போட்டாங்க.
மாமியாளுக்கு ஒரு எண்ணம் அப்பதான் தோணுது, எப்படியாவது இந்த மாரியம்மா பண்டிகையாவது மருகனை போய் கூட்டின்னு வந்துடணும்.
எப்படி என்னான்னு? ஓ ஓ மருகன் இந்த வருஷமாவது கூட்டிட்டு வந்துடலாம்.
வண்டிக்கு வர வச்சிடலாம், ஏழு வருஷம் ஆகுது இன்னும் வரலையே அப்படின்னு மாமியா என்ன பண்ணா எனக்கு போன் பண்ணி சொல்லிட்டாடா.
ஆமா, வரலையே. ஓ, போன் பண்ணி.
ஆ மருகா மருகா மகளை கொண்டு மாரியா பண்டிகை வந்துரு அப்படின்னா எனக்கு ஒரே சந்தோஷம் தான்.
ஓ, மருகா வந்துரு. ஓ, சந்தோஷம்.
ஏழு வருஷமா கூப்பிடாத மாமியா கூப்பிட்டுக்கிறானா? போய் எங்க அம்மா வீட்டுல சொன்னப்போ எங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொன்னடா, புலபுல உங்க அம்மா வீட்டு ஊர்ல மாரியாம்மா பண்டிகை அப்படின்னு சொன்னதுமே அவளுக்கு ஒரே சந்தோஷம்.
கூப்பிட்டுருக்கிறானா? ஆ, வண்டியா பின்ன சந்தோஷம்.
அம்மா வீட்டுக்கு ஏழு வருஷமா போகலையே, இப்ப நான் போயிடலாமே.
போகலையே, போய் வந்துடலாம்.
எழுமாமா அண்ணா.
எழு.
ஏய் யாரையாவா புத்திக்கு தாடி உனக்கு?
ஆ, ஏ
கல்யாணம் ஏழு வருஷம் ஆகுது, சும்மா போன அம்மா மாமியா வீட்டுக்கு பலகாரம் செஞ்சு எட்டுன்னு போனோம்.
ஆகுது ஆ, ஓ, பலகாரத்தோட போகணும்.
நான் தாண்டா தலைமருகன்.
ஆமா.
ம் புல பலகாரம் செய்யணும்னா மாமியா உங்க அம்மாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனை உனக்கு தான் தெரியும்.
ஓ, ஆ ஆ, பிடிக்குமோ தெரியும்.
எழுதி போலாம் சந்தைக்கு போய் பலகாரம் செலவாயின்னு வரலாம் அப்படின்னு என்ன பண்ணுங்க பையா, நல்லா ஒரு பூசா பைய எடுத்துட்டுங்க, கோழி பை.
செலவாயின்னு வந்துடலாம் ஆ, ஊசா பையோவா?
அவ்வளவு பெருசா எட்டுன்னு போண்டா, ஏழு வருஷம் விட்டு பாருங்க.
ஓ, அவ்வளோ பலகாரத்துக்கு செய்து கிளம்பிட்டீங்க.
சயிர் செலவு வாங்குறதுக்கு எட்டு கிளம்பிட்டுங்க. எங்க பாப்பார் வீட்டுக்கு.
எங்க? சந்தைக்கு.
ஆ ஏடா பூஷா பையன் தூக்கிட்டு போயிருக்கிறனா மாமியாளுக்கு செலவு வாங்குறதுக்கு எவ்வளவு காசு எட்டுன்னு போயிருங்க.
ஆ ஆ ஆ, ஏடா பூசா பையே தூக்கின்னு போயினுக்கிறன்னா எப்படி ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு போயினுக்குவ?
டேய் ஆயிரம் ரூபாய் எட்டுன்னு போனா மஞ்சா பை கூட ரப்பறதில்ல.
ஆ ஆ,
இவன் இவன் போயிடா ஆயிரம் ரூபாய்க்கு மஞ்சா பை கூட ரப்பாதுடா தையல் மகனே. அதுக்கு மேல்றா,
சரி ஒரு ரெண்டாயிரம்,
அதுக்கு மேல்றா,
அதுக்கு மேல சரி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து போனியா?
அதுக்கு மேல்றான்ற திருப்பி திருப்பி அஞ்சாயிரத்துக்கு போயிட்டான்.
சரி அதுக்கு மேல மேலன்றிய எவ்வளோ?
ஆ அஞ்சு ரூபாய்.
நான் கூட அதுக்கு மேல அதுக்கு மேலன்னா லட்சக்கணக்கில் எடுத்து போவான் நாட்டுக்கு. நான் நினைச்சுக்கிறேன்
டேய் அவசரத்துல பையன் தூக்கி போய் பார்த்தா ஜோபில அஞ்சு ரூபாய் தானே இருக்குது.
அஞ்சு ரூபாய் தான் இருந்துச்சு.
எங்க வீட்டுக்காரர் சொன்னேன், புள்ள உம்மாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த சந்தையில் போய் அத்தனை வாங்கிடுவான் அப்படின்னா.
ஆ ஆ, பிடிக்குமோ வாங்கிட்டு வா. ஆ
சரி என்ன பண்ண பையன் கீழ் பஸ் ஸ்டாண்ட் தூந்து மேல் பஸ் ஸ்டாண்ட் போய் அந்த பக்கம் தூந்து இந்த பக்கம் தூந்து சும்மா பையன் தூக்கின்னு வரால.
ஆ, சும்மா பையன்.
ஆ ஏடி புள்ள என்னடி சும்மா பையன் தூக்கி வர ஒண்ணு வாங்கினா இல்லையானோ?
ஆ ஆ, வாங்கிட்டு இல்லையா?
அடா போமாமா, எங்க அம்மாளுக்கு பிடிச்சது இந்த இவ்வளவு பெரிய பாப்பாரு இப்படி சந்திலே ஒண்ணு கூட இல்ல.
மாமா. ஓ, ஒண்ணு கூட இல்ல.
போபோ அவ்வளோ பெரிய பாப்பாருப்படி சந்திலே இல்லாத என்ன தடா தின்னுவா எங்க மாமியா?
ஆ, ஒருவேளை பீ தின்னுவாளோ
ஈ தின்னுவளா மாமியா?
என்ன? எதுவுமே தின்னலன்னா அவ என்னத்தை தான் தின்னுவா?
அதை தான் நானும் அவளை கேட்டு என் வீட்டுக்காரியவ.
ஆ, போலாம் அண்ணா.
சரி என்ன பண்ணாக்குது வாடி போலான்னு போலாம் வாடின்னா.
ஆ ஆ ஆ
சரி கொஞ்சம் கொலவு வந்தனப்பியா அந்த சந்து கேட்டுக்குது பாரு. அங்க என்ன பண்ணாங்க, ஒரு டெம்போன்னு வச்சுக்கின்னு ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு மூணு கொடு, ஒரு ரூபாய்க்கு மூணு கொடு, ஒரு ரூபாய்க்கு மூணு கொடு வள்ளிக்கிழங்குன்னாங்க.
ஆ, கிழங்கா?
மூணு கூட வள்ளிக்கிழங்கு. ஆ வள்ளிக்கிழங்கு ஏழை விடுறாங்க.
ஓ, என்ன கிழங்கு? ஓ, வள்ளி கிழங்கு. ஓ, ஏலம்.
எங்க வீட்டுக்காரி சொன்னான், மாமா மாமா எங்க அம்மாளுக்கு வள்ளிக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும்.
ஏ ஆமா, ரொம்ப பிடிக்கும்.
அட்ரா சக்க ஒரு ரூபா போனாலே நாலு ரூபாய் மிச்சம் ஆகுது அப்படின்னு மூணு கூட வள்ளிக்கிழங்கு வாங்கினடா.
மிச்சாகுது. வாங்கிட்டீங்க,
மூணு கூட வள்ளிக்கிழங்கு வாங்கி எடுத்துக்கின்னு பச்சை கிழங்கு எடுத்து போகணுமா மாமியா வீட்டுக்கு வேசி எடுத்துன்னு போகணும்.
எடுத்துட்டு. ஆ, வேசி எடுத்து போகணும்.
ஆமா
ஓ, எதுல வேசிங்க அதை எடுத்து போய்?
மஞ்சா வைக்கிற டம்புல
ட்ரம்முலேவா
மூணு கூடி ஒட்டுக்கா வட்டி அடுப்புல வச்சு வேசிட்டுங்க.
கொட்டி வேசிட்டீங்க.
வேசி ரப்பிட்டுங்கடா பையா.
ஓ ரப்பிட்டீங்க.
பஸ்ஸெல்லாம் கிடையாது, இப்படி காட்டு வழியா தான் போகணும்.
ஆ ஓ நடந்தே போனோம்.
முப்பது கிலோமீட்டர் போகணும். புல புல சாப்பிட்றதா இருந்தா எதா இருந்தாலும் இங்கேயே சாப்பிட்டுக்கா, காட்டுல எது கேட்டாலும் ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு இவன் அம்மா வீட்டுக்கு போறாங்களா புள்ள.
ஆமா. ஆ சாப்பிட்டுக்கா, கிடைக்காது என்ன? ஆ
மாமா மாமா நான் முன்னே சாப்பிட்டேன்னா ஒரே சந்தோஷம், சாப்பிட்டு எழு போலான்னா.
ஓ சந்தோஷத்துல எழு போலாம்.
சரி என்ன போய் கிடக்குது, நீ இடுப்பு மேல ஒண்ணு தலை மேல ஒண்ணு வச்சுக்காடி, நீ ரெண்டு கூட தூக்கிக்கோ, நான் ஒரு கூட தூக்கிறோம் அப்படின்னு தூக்கி வச்சு நடக்கிறா வர்ற வேகமா மாமியா வீட்டுக்கு.
ஆ வச்சுக்கா. ஆமா தூக்கிறோம் வேகமா வேகம்.
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ ஐயோ மாமான்றாடா பையா. ஒரு பத்து கிலோமீட்டர் போகல மாமான்னா ஏண்டின்னா மாமா மாமா எனக்கு ஒவ்வொரு பசிக்குதுன்னா.
ஓ பத்து கிலோமீட்டருக்குள்ள மாமான்னு கத்துறா. ஆ ஓ ஆமா அவரு பேசிக்குது
நான் தான் வீட்லயே சொல்லி சத்தை காட்டுல என்ன அடிக்குது போது அங்கேயே சொன்னங்க தானே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணோம், பொண்டாட்டிக்கு ஒவ்வொரு பசிக்கும் யார் பார்க்கணும், நான் தான் பார்த்தாகணும்.
என்ன ஆக்க போகுது சொன்னங்க. ஓ நீ தான் பார்க்கணும். ஓ
சரி என்ன பண்ண, மூணு கூட வலிக்கிழங்குது, ரெண்டு கூட வலிக்கிழங்கு கொண்டு போய் உங்க அம்மால கொடுத்துடலாம், நீ ஒரு கூடிய தின்றீன்னுடா பையா.
கீது கொடுத்துடலாம் சொன்ன.
தின்றீன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள பெருமா கோயில்ல உண்டை கட்டி அடிக்க மூணே உண்டியா பிடிச்சி திரும்பிட்டாடா பையா.
ஆ எப்படி உனக்கு கொஞ்சம் கொடுத்துருக்காள?
யாருக்கு சிந்த காயில் கொடுத்தாங்க, அவளே திரும்பிட்டாடா.
உனக்கு தான். ஏ
மூணு கூட ஒரு ஒரு கூடு வலிக்கிழங்கு போட்டுக்காடே,
மூணு உண்டிய மூணு உண்டி அடிச்சிட்டா.
மூணே உண்டியா பெருமா கோயில் உண்டை கட்டி கொடுக்குறாங்களே அந்த மாதிரி அடிச்சுட்டா.
ஆமா சரி சாப்பிட்ட போட்டு விடு.
சரி போனா போகட்டும், அவ பசி தீர்ந்தா சரி, இன்னும் ரெண்டு கொடுக்குது, இப்ப நான் வாடி வேகமா திருப்பி கிட்டு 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 போகடா.
சரி கீது நடு
ஐயோ மாமா, ஐயோ மாமான்னா திருப்பி என்னாத்துறா மாமா மாமான்றா.
வேகமா. மாமா மாமா மறுபடியும் மாமான்றாலே.
ஏண்டி புள்ளான்னா மாமா திருப்பி ஒவ்வொரு பசிக்குதுன்னா.
ஓ ஆ மறுபடியுமா?
ஏடா அது ஒவ்வொரு ஆகுமா இரவாசால் ஆகுமா?
என்ன பண்ண அப்புறம் ஆவாது சொல்லி கிடக்கணும்.
சரி இவளை இப்படி விட்டா ஆகாது, ஒண்ணு ஒண்ணா ஏன் சொல்லி கிடக்கணும். இன்னும் ரெண்டு கூட வலிக்கிழங்குது, தின்றி ரெண்டு கூட வலிக்கிழங்கும், உங்க அம்மாளுக்கு போய் மாறாம பண்டிகை நான் என்னமோ வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு நீ தின்றின்னும்.
ஆ ரெண்டு கூடி தின்னுக்கா, அங்க போய் வாங்கிக்கலாம். தின்னு என்ன
ஆக மொத்தம் மூணு கூட வலிக்காலம் தின்னுக்கிறேன் என் பொண்டாட்டி.
மூணு கூடியில ஒரு கூடியாச்சு கொடுத்தாலா இல்லையா?
ஒரு கிழங்கு இல்லடா,
இப்போ மூணு கூடியுமே
மூணு கூட வலிக்கிழங்கு திருப்பிட்டா.
தின்னுபிட்டா போட்டு.
கொடி தூக்கி காட்டிலே போட்டு இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் வாடி போல ஒரே வேகமா கிட்டு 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 நடந்துங்கடா பையா.
ஆமா நடக்கிறீங்க வேகமா.
ஐயோ யா மாமா, ஐயோ யா மாமாண்ணா.
மாமா மாமா அண்ணா
எனக்கு எங்கிருந்து வந்துச்சா கோவம் தெரியலடா தாயில் மகனே.
ஐயா யா
அப்பதான் கேட்டான், ஏண்டி கண்டாரவாளின்னு கேட்டான்.
ஐயா
என்னன்னா மயிருக்குது மாமா மாமான்றா.
ஓ எதுனா கேட்டுருவாளான்னு சாப்பாடு கீப்பாடு. ஓ ஏண்டி என்ன?
ஏண்டி என்ன மாமா மாமா எனக்கு பீ வருதுன்னா.
ஆ ஓ அதை கூட யாருன்னா கேட்டுட்டு போவாங்களாடா?
எங்க வீட்டுக்காரி என்னை கேட்காத எதுவும் செய்யறதடா தாய் மகனே.
ஓ அப்படி.
ஆ நானே தடத்துல இருக்கிற காட்டுல போயினே இருக்கிறேங்க.
ஓ போயினே இருக்கிறீங்க.
அது பக்கம் ஆறு இருக்குது.
ஆறு
அந்த ஆத்து ஓர ஆலாமரம் இருக்குது நிறையா.
நிறைய இருக்குது.
புள்ள புள்ள நான் இங்கே தடத்துல நின்னுக்கிறேன்.
ஆ நின்னுக்கிறோம்.
அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் ஆலாமரம் இருக்குது பாரு.
ஓ
அந்த ஆலாமரத்தாடியில போய் உக்காந்துட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு நான் பையன் இவன் போன வேகத்துல மூணு கூட வலிக்காத கம்முனுக்குமா கிட்டு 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 கிட்டுன்னு போனாடா.
வந்துடுன்னு சொல்லிட்டேன். ஓ போலாம்.
போய் ஆலாமரத்தால உக்காந்துக்கிற பையன் பட்ட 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 பட்டுன்னு உக்காந்துட்டு ஐயோ ஐயோ மாமா அங்க கத்துறானா.
ஓ மாமா
அவன் நானுக்கிறது இங்க காட்டுல, அவங்கிறது ஆலாமரத்தால இல்ல.
ஆமா ரோட்டு வரங்கிறா. ஆமா.
அடடா யாரோ ஆட்டுக்காரு மாட்டுக்காரு புடிச்சு அமுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ ஓ ஆயிர பயந்துட்டியா?
கொண்டாட்டி ஒரு கெதி ஆயிட்டு இருக்கிறான். நான் ஒரே வேகமா கிட்டு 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 கிட்டுன்னு போறேன்டா.
போற.
போய் பார்த்தா பையா இந்த மாதிரி நெடுக்க மாட்டேன் நின்னுக்கிறான்.
ஆ ஓ போ.
இல்லடா பாக்குறியா? அதான் பாத்தியா அங்க பஸ்ல போய் போய் ஏண்டி புள்ள என்னாடி ஆன்னு கேட்டோம்.
ஓ ஓ மாமா அதிசயம்.
மாமா மாமா ஒரு அதிசயம்னா நான் பார்க்காத அதிசயம் என்ன தடா பார்த்துட்டு உங்க காட்டுல என்னடி புள்ள அதிசயம்?
காட்டுல அதிசயம்.
மாமா அங்க பாரு எனக்கு பிய்ய நடந்து போகுதுன்றானா.
மாமா ஏய் எங்கன்னா அது கூட நடந்து போகுமாடா?
ஏ பூமி செக்கியா ஏழாட்டு ஒரு மாரியாம செக்கியா ரெண்டு கண்ணுல பாக்குற எங்க வீட்டுக்காரி பீ நடந்து போகுதுடா.
ஆ நடந்து போகுது.
அது பாட்டுக்கு போகுது.
ஓ
போப்பா அதிசயத்தை ஏழு வருஷமா பாக்கலையே பொண்டாட்டி போய் நடந்து போகுது அப்படின்னு எனக்கு ஒரே சந்தோஷம் ஆகி போச்சு.
அதிசயமே. ஆமா ஆமா சந்தோஷம் ஆயிடுச்சு.
நான் என்ன பண்ணோம், போய் போய் மாமியா வீட்டு ஊர் பூரா சொல்லி போட்டு மாரியாம பண்ணிக்கல.
ஆ ஓ இது சொல்லி போடணும்.
ஆமா சார், ஆகாது ஆகாது.
ஓ
மாறு பன்னெண்டு ஊர் நோம்பு கம்முனுக்குமா, ஊரே ஜெகஜோதியா திறந்து நிக்குது.
ஆமா ஆமா கூட்டம்.
அந்த கூட்டத்தில் போய் என்ன பண்ணா, என் பொண்டாட்டி போய் நடக்குது பொண்டாட்டி போய் நடக்குது மைக் பிடிச்சி சொல்லி நடக்கிறேன் நானு.
ஆ அது மைக் பிடிச்சே சொல்லிவிடுற.
அப்பதான்டா காது கேட்க எல்லாருக்கும்.
ஓ ஆ
போய் கேட்டு போய் சொல்லிட்டு கம்முன்னு போய் நடந்து போன அளவு படுத்துட்டோம்.
படுத்துட்ட.
எங்க வீட்டுக்காரி படுத்தாலா இங்க காட்டுல லோடு இறக்குன்னா அங்க லோடு ஏத்துறா.
ஐயா அங்க என்ன இருக்குது ஏத்துறதுக்கு?
கரிசாறு தோசை விளக்கு மாவு வாழைப்பழம் கண்டது போனதெல்லாம் மீட்டாடா.
ஓ பஸ் அங்க போய் எடுத்துருச்சு.
ஆமாடா பையா, மூக்கு முட்டுக்கு முட்டுட்டு போய் கம்முன்னு படுத்துனுக்குறா பையா.
ஓ ஆமா படுத்துனுக்குறா.
ராத்திரி பன்னெண்டு மணி ஆஷா இல்லையோ, இடி இடிக்குது, மின்னல் மின்னுது.
ஆமா ஆ ஏன்னு கேளு, ரொம்ப வருஷம் கழிச்சு மாரியாம பண்ணி போட்டுக்கிறாங்க. அதனால மழை வரத்துக்கு வாசம் அந்த மாதிரி இடி மின்னல்லாம் இடிக்கும்.
அங்க இடிக்கலடாப்பா, அவ வவுத்துல இடிக்குது, கர்ற புர்றன்னுது.
ஆ ஓ வவுத்துல சவுண்டு.
பின்ன விளக்கு மாவு கரிசாறு தோசை வாழைப்பழம் தன்னை மயிர் புடுங்குமா எல்லாம் போட்டு குழப்பிட்டுக்குது.
ஓஹோ உழைப்பிச்சு.
இவளுக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஐயோயா மாமா காட்டுல தான் உசிரை ஏறது, ஏண்டி வீட்லயும் உனக்கு என்னடி பிரச்சனை?
ஆமா என்ன பிரச்சனை?
மாமா மாமா காட்டுல எப்படி வந்துச்சா திருப்பி எனக்கு அதே மாதிரி அவசரமா வந்துருச்சுன்னா.
ஆமா வந்துருச்சு. என்ன ஆ நடந்து போச்சு.
ஏடி டேய் காட்டுலயே உனக்கு பீ நடந்து போயிடுச்சு, போய் உக்காரு உங்க அம்மா அடுப்புல அது போயிடுச்சுன்னா ஆக்குற அடுப்புல எனக்கு பேசி கேட்டேன் என்ன பண்ண பையா, போய் அடுப்புறப்பா ரப்பிட்டுக்கிறாடா.
அடுப்புலையா? ஓ அடுப்புல. ஆ ஓ அடுப்புலயே.
ஆ ரப்பிட்டு பார்த்தா அந்த பீ போகலையே.
ஆ போகலையே.
ஏ மாமா உனு பேசி கேட்டு உக்காந்துட்டா எழுந்து பாது போக மாட்டுதுன்னா ஏன்னா வம்பா போச்சு வந்து அதுக்கிட்ட சொல்றான்.
மாமா உக்காந்துட்ட போக மாட்டேங்குது என்ன? ஓ ஓ என்ன நீ சொல்ற?
ஆ ஏ பிய மரியாதையா போயிரு.
ஆ ஆ போயிரு.
நல்ல
நீ பார்க்கும்போது அடுப்புறப்ப வந்துச்சா?
ரப்பாவே இருந்துச்சுடா தாய் மகனே. வந்து அதுக்கிட்ட சொல்றேன், ஏ பிய ஒழுங்கா போயிரு அப்படின்னு சொல்றான்.
சொல்ற. ஓ போயிரு ஆ
உங்க அம்மா பியான வாக்கா என்னை முறைச்சு பாக்குதுடா.
ஓ அது மறைச்சு பாக்குது.
ம் ஏன் அது போகலான்னு கேளு.
ஆ ஏ
அதுக்கு தான் கண்ணாறு வந்துட்டுக்குது.
எப்படி கண்ணாரு?
ஆமா கேக்குறா வந்து பாக்கலையா கண்ணு உங்களுக்கு இதா இல்லையா?
என்னடா அடி அடி குறுக்குறுன்னு பாக்குது.
பயந்து கிளம்பிக்குது அடி அடிக்கப்பா.
ஓ
ஏய் நான் என்ன பண்ண, நான் தான் ஊரே சொல்லி போட்டுக்கிறேன்.
ஓ கண்ணாறு வந்துருச்சு. சொல்லி போட்டு வேற
சரி இதை தாளம் மேல வச்சாவது வேஷம் ரெடி ஆகட்டும். இரு ஆயா, நானு விடுறதுக்கெல்லாம் இல்லை, உள்ள வேஷம் கட்டு வேஷம் ரெடி ஆகணும்.
வெக்கமா போயிடுச்சு எனக்கு குடிக்க.
அவளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஏதோ ஒன்று ஆன பாடசாலை விட்டு போய் போக முடியுமா?
ஆமா.
அது முடிச்சா முட்டைக்காய் முடிச்சா முடிச்சு போடணும். சரி என்ன பண்ண பையா, வந்து பார்த்தா தாளை மேல வச்சாவது அனுப்பிடலாம் அப்படின்னு பொட்டிக்கார மத்தாளக்காரெல்லாம் கூப்பிட்டு வந்து பொட்டியை வாசிக்கிறேன் மோளை வாசிக்கிறேன் அப்பயும் போகலையா.
ஓ அனுப்பிடலாம். கூட்டு வந்து போகல.
எனக்கு வந்துச்சுன்னா கோவம்.
போவா
கிட்டு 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 மாமியா ஒண்ணு தூந்து கலிகாம ஏத்துனா
கழிக்காம இருந்துட்டா
கலிகாம ஏத்து நாமத்தை போட்டான்.
போட்டு.
ஏய் அந்த அடுப்புல இருக்கிற பேய்க்கு சொல்றேன், ஏ பிய ஒழுங்கா போயிரு அப்படின்ற போகலையா.
ஓ சொல்ற. ஓ போயிருன்ற. போகல.
என்ன பண்ண பையா, ஓங்கி ஒய்யா அடிச்சுட்டான் அந்த பிய.
ஆ ஆ
அடிச்சு அடியில மத்தாலக்காரன் மூஞ்சிரப்பா பிய, மோளக்காரன் கம்முன்னு தானா தாயில் மகா.
ஆ ஐயா
அவன் நேரத்துக்கு தொர்றா பாரு, அந்த மோளத்துல தூந்து அவன் வாயிரப்பா பிய.
ஆ வாயிரப்பா போயிடுச்சு.
பொட்டிக்காரன் என்ன பண்ண பையா, தரணித்தோம் தரணி ஆனா பாரு, அவன் வாயிரப்பா பிய.
ஆ அப்பா
அல்லா மூஞ்சி முகரெல்லாம் உளுந்துச்சு.
எல்லாரும் மேல விழுந்துச்சு.
இங்க நோய்க்கு அடிச்சவன் யாரு?
மொத அடிச்சுன்னா நீனு.
என்னைய மீறிட்டு தான் அவங்களும் போயிருக்கணும் பையா.
ஆமா. ஆ
அடிச்சும் பாரு, அடிச்சு அடியில மூஞ்சிரப்பா வந்து உழுதுனுக்குதுடா.
ஆ
உளுந்ததும் உளுந்துச்சுடா எப்பா, மூக்கு மேல போய் கொத்தியா உளுந்து போயிட்டு இருக்குது.
ஆ ஓ ஆ ஏ
நான் கம்முனு கூடாதா, என்னடா உழுதுருக்குது? நான் என்ன பண்ண, வலிச்சு நக்கி பார்த்தா தேயில் மகன் விளக்கமா நான் தடிக்குது கேரகா.
ஆ அட அறிவு கட்டவன.
யா ஆ
சரி, காட்டுல நடந்த பீ ஏன் வீட்டுல நடக்கல?
ஓ ஆலாமரத்தான போன பீயா வீட்டுல போகலான்னு கேக்குறேன்.
ஏன் போல? ஆ
டேய் இந்த மாதிரி வெயில் காலத்துல என்ன பண்ணுது, ஆளா சரவு உழுந்துனுக்குது.
ஆமா.
அந்த ஆளா சரவு கடியில ஆமை படுத்துனுக்குது, எனக்கு தெரியல.
ஓ ஆமா படுத்து.
ஆ இவன் என்ன பண்ண போய் அது மேல உக்காந்துக்கிறா பாரு, இது போய் வெயிட்டு தாங்கணுமே, இது பர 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 பரன்னு கிளம்பிட்டு இருக்குதுடா.
ஆ ஆ ஓ ஓ கிளம்பிடுச்சு.
நான் இது தெரியாத பொண்டாட்டி போய் நடக்குது பொண்டாட்டி போய் நடக்குதுன்னு ஊரெல்லாம் போய் காரி முஞ்சுக்கின்னு அங்கே அடுத்த ஓட்டம் இங்க வந்து நின்னுக்கிறேன்ப்பா.
ஆ மூஞ்சுக்கிடு ஓட்டா. ஆமா.
நான் யாரு, எந்த ஊரு, விளக்கமா சொல்றேன்.
யாரு? ஆமா. ஓ
கவனமா கேளுங்க.
வணக்கம் மன்னிக்க வணக்கம் மன்னிக்க வேண்டும். வணக்கம் மன்னிக்க வேண்டும். வணக்கம் மன்னிக்க வேண்டும். கோயிலுக்கு போறா கோவிந்தா போறா கூடிய கண்டா கூடிய ஓடுறா. கோயிலுக்கு போறா கோவிந்தா போறா கூடிய கண்டா கூடிய ஓடுறா. அண்ணே அப்படின்னா பதிலும் இச்சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மை போல அனைத்து நல்ல உலகளுக்கும் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய் தந்த மார்களுக்கும் நம்மை போல நாடக ரசிகர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இச்சபையை அலங்காரம் செய்திருக்கக்கூடிய சபை அலங்காரம் அகட வெகட ராயல் பொப்பன் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்.
ஏய் ஆமா. ஏய் ஆ ஆமா. ஐ ஆமா. ஐ ஆமா. ஐ ஆமா. ஐ ஆமா. ஓ ஆமா.
அப்படி இருந்த போதிலும் இன்று இரவு எதற்காக நாடகம், என்ன சரித்திரம், எதற்கு நாடகம் விட்டிருக்கிறார்கள், நம்முடைய கம்பெனி சேர்ந்த ஆசிரியர் பேசுவார்.
ஐ ஆமா. நாடகம். ஆமா. ஆமா. ஆமா.
அவரால் மட்டும் தெரிந்து கொள்ளலாம்.
ஆகட்டும்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓய்.